வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னைசேப்பாக்கத்தில்உள்ளபத்திரிக்கையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்தியாவின் வரலாற்றில் முக்கிய பங்காற்றிய சத்துணவு திட்டம் முதன்முதலில் முன்னாள் முதல்வர் எம். ஜி. ஆர். தலைமையில் துவங்கப்பட்டதாகவும், குழந்தைகள் ஆரோக்கியத்திற்காக கூடுதலாக முட்டைகளை வழங்கும் வழியையும் ஏற்படுத்தி சிறப்பாக செயல்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்களே ஸ்கீமின் முதுகெலும்பு என்றாலும், அவர்கள் இன்று வாழ்வாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளனர் என்று கூறினர். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வாழ்வாதார ஓய்வூதிய திட்டத்தை மாற்றித் தருவோம் என்ற தேர்தல் வாக்குறுதி இன்றும் நிறைவேற்றப்படவில்லை. இதுகுறித்து பென்ஷன் கமிட்டியை சந்தித்து பிரச்னைகளை விளக்கி இருந்தாலும் இன்று வரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்று சங்க தலைவர்கள் தெரிவித்தனர். அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இருந்தும் சத்துணவு மையங்களில் எண்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படாமல் உள்ளன. இதனால் பணியாளர்கள் மீது வேலை சுமை அதிகரித்து குழந்தைகளுக்கு வழங்கப்படும் சேவையிலும் பாதிப்பு ஏற்படுகிறது. சென்னை, மதுரை, கோவை, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சிகளில் உள்ள சில பள்ளிகளில் ஒரே சத்துணவு மையத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஒருவர் மட்டுமே சேவை செய்து வருகிறார்கள். இந்த பிரச்னைகளுக்கு தீர்வு காண அடுத்த மாதம் சென்னை நகரில் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி பணியாளர் மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இதில் முதல்வரும் துணை முதல்வரையும் அழைத்து கலந்து கொள்ள அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பல்வேறு சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களும் தங்களது பிரச்னைகள் குறித்து ஆர்ப்பாட்ட களத்தில் இறங்க தயாராக உள்ளனர் என்று கூட்டமைப்பு வலியுறுத்தியது. சில பெரிய ஊழியர் அமைப்புகள் தங்கள் போராட்டங்களில் சத்துணவு பணியாளர்களை பங்கேற்க அழைக்கிறார்கள். ஆனால் அவர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டது.